அவர்கள் நம்முடைய சபை ஓபன் பண்றதுக்காக வந்திருக்காங்க. பிறகு ரிப்பன் ரிப்பன் கட் பண்ணிட்ட பிறகு அவர் ஜெபித்து நாம் அனைவரும் அஹ், சபைக்குள்ளே செல்லும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கர்த்தருக்கே செலுத்துவோம் கனமும் மகிமையுமே.
புதுவாழ்வு சீயோன் சபையினுடைய கிளை சபையை அஹ், திறப்பதற்காக வந்திருக்கின்ற அஹ், பிரதர் மூர்த்திக்கு அவர் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் கரங்களை தட்டி நம்ம இப்போ ரிப்பன் கட் செய்வோம்.
எல்லாம் ஒரு நிமிஷம் கண்களை மூடுவோம். மகா பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான மாலை வேளையிலே தேவ சமூகத்துல ஆண்டவரே நாங்கள் இங்கே ஒருமித்து கூடி வந்திருக்கிறோம். என் தேவனுடைய சித்தம் இல்லாத இந்த உலகத்துல ஒன்றும் நடக்காது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆண்டவரே, இந்த புது வாழ்வு இந்த சபையினுடைய இந்த கிளை சபை திறப்பதற்கு தேவன் இன்றைக்கு தீர்மானம் திட்டம் ஆண்டவரே நீங்கள் கொடுத்திருக்கிறீங்க. ஆண்டவரே, ஒரு விரிவான இடத்திற்கு வருவதற்கு என் தேவன் கிருபை பாராட்டியிருக்கிறீங்கப்பா. இந்த இடத்துல நீங்கள் தங்கி தரிக்க வேண்டும். உம்முடைய மேக ஸ்தம்பம் இங்கே தங்கி இருக்க வேண்டும். உம்முடைய அக்கினி இங்கே தங்கி இருக்க வேண்டும். உம்முடைய அபிஷேகம் இங்கே தங்கி இருக்க வேண்டும். ஆண்டவரே, இதற்குள்ளே பிரவேசிக்கிறவர்கள் சமாதானத்துடன் கடந்து போகத்தக்கதாக தேவன் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தினாலே இந்த சபை முழுதும் மூடி மறைக்கத்தக்கதாக ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே ஒரு ஆசீர்வதித்து நீர் அனுப்ப போவதற்காக ஸ்தோத்திரம். இந்த சபையை ஆண்டவரே நாங்கள் திறக்கிறோம். கர்த்தர் இதிலே அநேக ஜனங்கள் பிரவேசித்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கடந்து போகத்தக்கதாக ஆண்டவரே, முந்தைய ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தைய ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் உரைத்த அந்த வாக்குத்தத்தங்கள் இங்கே வந்து கடந்து போகிறவர்கள் சுகத்தோடு பலத்தோடும் கிருபையோடு கடந்து போகத்தக்கதாக ஆண்டவரே இங்கே உடைய அக்கினி அபிஷேகம் தங்கி தரிக்க ஆண்டவரே.